இந்தியாவில் முதன்முறையாக டெங்கு வீரியம் குறித்தான ஆய்வுகள் தமிழகத்தில் தொடங்க உள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு மாநில அரசே மரபணு பகுப்பாய்வு கூடம் ஒன்று நிறுவுவது என்று முடிவெடுக்கப்பட்டு ரூபாய் 4 கோடி செலவில் அந்த ஆய்வகம் அமைக்கப்பட்டது. முதன்முறையாக இந்தியாவில் அமைக்கப்பட்ட அந்த ஆய்வக கூடம் 14/9/2021 அன்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் திறந்து வைக்கப்பட்டது. அப்படி திறந்து வைக்கப்பட்ட அந்த மரபணு பகுப்பாய்வு கூடம் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லுகிற வகையில் பொது சுகாதாரத்துறையின் சிறப்புக்குரிய இந்த அறிவியலாளர்கள் அதை டெங்கு அது குறித்த ஆய்வகத்திற்கு பயன்படுத்த இன்றைக்கு முடிவெடுத்து அந்த வகையில் இதற்கு தேவையான வேதிப்பொருட்களை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்திருக்கிறார்கள். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிற இந்த வேதிப்பொருட்களின் மூலம் இந்த மரபணு பகுப்பாய்வு கூடத்தில் டெங்கு அது பற்றிய ஆய்வுகள், குறிப்பாக அதனுடைய வீரியம் குறித்த ஆய்வுகள் இப்பொழுது மேற்கொள்ளப்படவிருக்கிறது.